ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம்.
அமைதியான கையெழுத்து இயக்கம். இதுக்கே நீங்க அப்போஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் சென்னை எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் நடந்தது. பாஜக மூத்த தலைவர் Tamilisai வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்க காலை 10 மணி அளவில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டுக்கு வந்தார். ஆனால் அவரை போலீசார் சுற்றி சூழ்ந்து கொண்டனர். கையெழுத்து இயக்கத்திற்கு முறைப்படி அனுமதி வாங்கவில்லை, அதனால் உங்களை அனுமதிக்க முடியாது என போலீசார் கூறினர். அதை Tamilisai ஏற்காமல் போலீசாருடன் வாக்குவாதம் செய்தார்.
அமைதியான கையெழுத்து இயக்கம். இதுக்கே நீங்க அப்போஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. யாரையும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க தான் இப்ப டிஸ்டர்ப் பண்றீங்க.
அமைதியான முறையில் கையெழுத்து இயக்கம் நடத்த ஒரு தலைவருக்கு அனுமதி இல்லையா என பொங்கி எழுந்தார். நான் என்ன தீவிரவாதியா இப்படி சுற்றி நிற்கிறீர்கள்? ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களை சந்தித்து கருத்து கேட்க ஒரு தலைவருக்கு உரிமை இல்லையா? அதற்கும் போலீஸ் அனுமதி மறுப்பது அராஜகம் என ஆவேசமாக கூறினார். ஆனால் மக்களிடம் கையெழுத்து வாங்க விடமாட்டோம் என்பது போல அவரை போலீசார் சூழ்ந்து நின்றனர். அப்படியென்றால் நானும் இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் என Tamilisai அங்கேயே நின்றார். இப்படி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஒரே இடத்தில் Tamilisai போலீசாரால் சிறை வைக்கப்பட்டார். கடைசியில் எங்கிருந்து உத்தரவு வந்ததோ தெரியவில்லை. மக்களிடம் கையெழுத்து வாங்கிக் கொள்ள Tamilisaiயை போலீசார் அனுமதித்தனர். 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு Tamilisai அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கினார். பிறகு காரில் ஏறி வீட்டிற்கு புறப்பட்டார்.
வெயில்ல நின்னதுக்கு அப்புறம் எனக்கு அனுமதி கொடுக்கறாங்க. இது ஆர்ப்பாட்டம் இல்ல, போராட்டம் இல்ல. ஒரே ஒரு கேள்விதான் நாங்க கேக்குறோம். வசதி படைத்த குழந்தைகளுக்கு 3 கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்க. பணக்கார பிள்ளைங்க படிக்கிறாங்க.
ஏழை பிள்ளைங்கள் அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க நாங்க கேட்கிறோம். அமைச்சர்கள், முதலமைச்சர் வீட்டுல உள்ளவங்க நடத்துற பள்ளிகள்ல ஹிந்தி சொல்லி கொடுக்கப்படுகிறது. மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி திணிப்பு திணிப்பு என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்றாங்க. ஹிந்தி திணிக்கல, மூன்றாவது ஒரு மொழியைத்தான் கற்றுக் கொடுக்க சொல்ல போறோம். இந்த பரந்துபட்ட உலகத்துல இன்னைக்கு முதலமைச்சர் ட்வீட் பண்ணிருக்காரு. என்னன்னா, அண்ணாவின் கொள்கை, அண்ணாவே சொன்னாரு, அண்ணா தமிழகத்தை ஆளும்போது 3 கோடி, இன்னைக்கு எவ்வளவு பேர், 8 கோடி பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு வரணும். அதனால முதலமைச்சர் அவுடேட்டட் முதலமைச்சராக இருக்கிறார், அப்டேட்டட் முதலமைச்சராக இல்லை. அவுடேட்டட் முதலமைச்சரை வைத்துக் கொண்டு தமிழக இளைஞர்கள் முன்னேறவே முடியாது. இன்னைக்கு அமைதியா ஒரு கையெழுத்து வாங்கணும்னா பொதுமக்கள் நேரடியா வந்தாங்க. பொதுமக்கள் வரலன்னா பரவாயில்ல, பொதுமக்கள் வந்தாங்க. 3 மணி நேரம் இந்த வெயில நின்னப்புறம் தான் எனக்கு அனுமதி. அதுவும் நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு அனுமதி தேவையில்லை. ஆனா கூட அனுமதி நாங்க கேட்டோம். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்லைன்னு. ஆனாலும் கொடுமைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி தலைவரை 3 மணி நேரம் நிக்க வச்சுட்டு அரெஸ்ட் பண்ணுங்கன்னா அதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. மறியல் பண்ண போறேன்னா அதுவும் பண்ணல. மக்களுக்காக நாங்க சொல்றேன். அதனால சாமானிய மக்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், தமிழகத்தில் பாமர மக்களுக்கான சமக்கல்விக்கான எங்களது போராட்டம் தொடரும். எவ்வளவு அடக்குமுறை இருந்தாலும் அதுக்கு நாங்க அடிபணிய மாட்டோம். இது பாமர மக்களுக்கான எனது போராட்டம், எங்களது போராட்டம்.
இல்ல, சமஸ்கிருதத்தை கொண்டு வரதால ஹிந்தி திணிக்கிறதா சொல்றாரு.
இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல. இவங்க ஆட்சியில இருக்கும்போது சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குதுன்னா சொல்ல சொல்லுங்க. மு.க. ஸ்டாலின் கட்சி ஆட்சியில இருக்கும்போது சொல்ல சொல்லுங்க.